கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மாற்கு எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவர்களை நோக்கி, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். என அன்பானவர்களே, கடற்கரையிலே மீன்களை பிடிக்கிறவர்களாயிருந்த சீமோன், அந்திரேயா இவர்களெல்லாம் வலை போட்டு கொண்டிருக்கிறதை ஆண்டவர் கண்டார். அவர்களை தன்னுடைய பணிக்காக அழைத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அவங்க கிட்ட என்ன திறமை இருக்குன்னு அழைச்சாரு அப்படின்னு பார்த்தா, நோ. ஆண்டவருடைய செயல்பாடு என்பது திறமைசாலிகளை அழைப்பது அல்ல, அழைத்தவர்களை திறமைசாலிகளாக மாற்றுவது, அழைத்தவர்களை மேன்மைப்படுத்துவது, அழைத்தவர்களை தகுதிப்படுத்துவது. தகுதியில்லாதவர்களை அழைத்தாலும் அவர்கள் ஆண்டவரால் தகுதிப்படுத்தப்படுகின்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த சீசர்கள் மனுஷர்களை பிடிச்சாங்களானா இல்லை. நிறைய நேரம் அவங்களுக்குள்ளேயே சண்டை, நிறைய நேரம் பயம். யூதர்களுக்கு பயந்தாங்க, பிசாசை துரத்துவதற்கு அவங்களுக்கு பயம், எங்களால் இது முடியலையெல்லாம் சொன்னாங்க. ஆனா இதே சீசர்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக ஆண்டவர் எப்ப மாற்றினார்? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு ஆண்டவரால் அனுப்பப்பட்ட ஆவியானவரின் மூலமாக வரக்கூடிய அந்த நிரப்புதலை பெற்றுக்கொண்ட பிற்பாடு தைரியத்தோடு அவர்கள் செயல்பட்டார்கள். பேதுருனுடைய பிரசங்கத்தை கேட்டு மூவாயிரம் ஐயாயிரம் என்று அங்கே ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற்றப்படக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் உயர்த்தினார். எந்த இடத்திலேயாவது அவங்களுடைய பிரசங்கத்துல இயேசு கிறிஸ்துவை மட்டுமே அவர்கள் அடையாளம் காட்டினார்கள். அவரால் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு என்பதை அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அழைத்தவுடனே கீழ்ப்படிந்தவர்களை ஆண்டவர் சரிப்படுத்தினார், செவ்வைப்படுத்தினார், பின்னாட்களிலே அவர்கள் உபயோகப்படுத்தினார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், ஆண்டவரும் நம்மை உபயோகப்படுத்துவார். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய பயன்படுத்துதலுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.